வித்மகே வக்கிரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்ய யஷ ஷோமாய மங்களாய புத யஷ குரு சுக்கர ஷனியப்யச்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ அசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு தி வருடம் வைகாட்சி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி காலை எட்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு நவமி நட்சத்திரம் சதயம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு போரட்டாதி நல்ல நேரம் காலை ஒன்பது மணியில் இருந்து பத்து மணி வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்தில் இருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்தில் இருந்து பனிரெண்டு மணி வரை யமகண்டம் மாலை மூணு மூன்று இருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்தில் இருந்து ஒன்பது மணி வரை இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரம் புனர்பூஷம் வானவியல் சாத்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாத்திரப்படி பிறப்பு எண் எண் எட்டு பஞ்சபூத சாத்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் மிகுதியாக கூடிய நாள் அதாவது இனம் புரியாத மன சந்தோஷங்களும் உற்சாகங்களும் உங்களுக்கு தேவையான உதவிகளும் உகந்த நேரத்தில் தகுந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய தாற்பயம் இன்றைய நாளில் அதிகரிக்கும் மூன்றாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனாலே முன்னேற்றத்துக்கான காலங்களும் முன்னேற்றங்களுக்கான முயற்சிகளும் முன்னேற்றங்களுக்கான சிந்தனைகளும் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சோர்வு இல்லாத உழைப்புத்தான் உயர்வு என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசையைச் சேர்ந்தவங்க மகா காலேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது ராசி அதிபதி சுக்கர பகவானும் தேவகுருவாக இருக்கக்கூடிய குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனாலே அசுரகுரு தேவகுரு சாதகமாக இருந்தது அப்படின்னா ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி என்ற மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்திகளை இந்த நாளில் சந்திக்க முடியும் கடந்த காலங்களில் உங்களை இகழ்ந்து பேசினவங்க முன்னாடி வளர்ந்து காட்டக்கூடிய வாக்கியங்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வசந்தம் என்பதும் உயர்வு என்பதும் ஒரே நாளில் வந்துவிடாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க சக்தி விநாயகர் வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய நாள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் எந்த ஒரு பேச்சாக இருந்தாலும் யதார்த்தம் அப்படிங்கிற விஷயத்தை பதார்த்தமாக விட்டுட்டு எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் அமைது நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும் ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சன்னை தானங்களை விட சமாதானம் சிறந்தது என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதனராசியை சேர்ந்தவங்க விட்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடகராசியை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணம் ஏற்படக்கூடிய நாள் அதாவது பயணங்கள் மூலமாக பண வரவு கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் நீண்ட நாள் கடன் தொழிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு சின்ன சின்ன மருத்துவ தொந்தரவுகள் வந்து போகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லோரையும் நம்புவது அபத்தமானது எவரையுமே நம்பாமல் இருப்பது ஆபத்தானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவு கடகராசியை சேர்ந்தவங்க யோக சனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நாள் கடந்த காலங்களில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் தடை ஏற்படுவது அல்லது தாமதம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா அந்த தாமதங்கள் விலகும் பொதுவாகவே ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மேலே அதோடு செவ்வாய் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மேலே நெருப்பு சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்புக்கள் அதிகரிக்கும் எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு ஏறு முகங்கள் மிகுதியாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செயல்படாத மனிதனுக்கு தெய்வம் தென்படாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இந்த பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சந்திர மௌலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசிய சார்ந்தவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கக்கூடிய நாள் அதாவது ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக ஒரே கம்பெனியில் வந்து நேரம் காலம் பார்க்காம நம்ம உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் உத்தியோகம் பார்க்குறோம் ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உத்தியோக உயர்வு அல்லது நமக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டு கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகளை பெருமையாக கவனிக்கப்படக்கூடிய அருமையான சூழல்கள் அரங்கேறும் அதன் காரணமாக உயர்ந்த பொறுப்புகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்காலம் என்பது உள்ளங்கை ரேகையில் அல்ல உங்கள் உள்ளத்தில் உள்ளது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கண்ணிராசியை சேர்ந்தவங்க அபிராமேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யோசனை வெளிப்படக்கூடிய நாள் அதாவது செய்கிற தொழிலாக இருந்தாலும் பார்க்குற உத்தியோகமாக இருந்தாலும் செய்கிற வியாபாரமாக இருந்தாலும் அதில் வந்து புதிய புதிய யோசனைகளையும் புதிய புதிய யுத்திகளையும் வெளிப்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் பொதுவாகவே அதாவது தந்திரமான முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகளை சந்திக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் இல்லாத பொருளுக்கும் இறைவன் அருளுக்கும் மதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கண்ணி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருட்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்காலத்தை யூகிக்கக்கூடிய நாள் அதாவது கன்னி ராசியில் ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால பின்னாடி வரக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளை முன்னாடியே தெரிந்து கொள்ளக்கூடிய முன் எச்சரிக்கை அதிகரிக்கும் அதன் காரணமாக முன் யோசனையோடு செயல்படக்கூடிய பக்குவங்கள் மிகுதியாகும் பூஜை பொருள் விற்பனை செய்கிறவங்க சுவாமி சம்பந்தப்பட்ட ஆன்மீக சம்பந்தப்பட்ட பூஜை பொருள் விற்பனை செய்கிறவங்க நீங்கள் ஆசைப்பட்ட வருமானங்களையும் அதற்கும் மேலான வெகுமானங்களையும் சம்பாதிக்க முடியும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் தேடி பெற வேண்டியது புகழ் நாடி வர வேண்டியது மரியாதை என்பதை கவனத்தில் கொள்வது நல்லது நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க சித்தேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு திருமணம் உறுதியாகக்கூடிய கூடிய நாள் அதாவது தனுசு ராசியை சேர்ந்த அனைவருக்குமே திருமணம் உறுதினு சொல்ல முடியாது அஞ்சு வயசு குழந்தை இருக்கலாம் ஐம்பது வயசு பெரியவர் இருக்கலாம் ஆனால் திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகுது அப்படிங்கிறத விட மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும் கேது பகவானும் சனி பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவாதிகளுக்கு நல்ல திருமணம் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திட்டம் தெரிந்தவனுக்கு தடைகள் கூட படிக்கற்களாக மாறும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு தனுசு ராசையை சேர்ந்தவங்க அழகிரிநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் வந்து சாதகமாக இருக்கிறதுனால மன மகிழ்ச்சியும் மனோ தைரியமும் மிகுதியாகும் உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கான உயர்வுகள் கிடைக்கும் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் வலிதமாகும் சாதாரண பருப்பு வியாபாரமாக இருந்தாலும் சரி காலில் அணியக்கூடிய செருப்பு வியாபாரமாக இருந்தாலும் சரி அதில் சிறப்புகளோடு பொறுப்புகளோடு தன வரவு அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பேசும் வார்த்தையை விட பேசாத மௌ அதிரடியாய் என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க வம்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசிய சார்ந்தவர்களுக்கு தொல்லைகள் விலகக்கூடிய நல்ல நாள் அதாவது ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும் தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும் வியாபார ரீதியான வகையில் தேவையில்லாத போட்டி பொறாமைகள் ஓரளவு குறையும் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய புதிய கிளைகள் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் பலிதமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறியாமை இல்லாத இறையாண்மையை மதிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க நாமக்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் மேன்மைகள் அதிகரிக்கும் இன்னும் ஒரு சில பேருக்கு குடும்பத்தில் வந்து குதகலம் மிகுதியாக கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் பிரிந்து கிடந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும் சாதாரணமாக ஆட்டோ ஓட்டுநர் சம்பந்தப்பட்ட அல்லது வாடகை கார் சம்பந்தப்பட்ட டிரைவர் பணியில் உள்ளவர்களுக்கு சொந்தமாக ஆட்டோ அல்லது சொந்தமாக கார் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்தங்களால் சோர்ந்தவர்களும் உண்டு பந்தங்களால் வாழ்ந்தவர்களும் உண்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க இலங்கை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணிய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும் விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி உங்கள் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிக்கிறவங்க நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்த வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்ல ஆதரிப்பார் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் டாக்டர் கே ராம்